ஃபுல்லா வீசி மக்களை அலங்கோலப்படுத்தி வச்சிருக்காங்க. இவங்களை எல்லாரையும் கண்டிக்கத்தக்க நீங்க தான் முடிவு எடுக்கணும். தூக்கி வீசி இப்படி பண்ணுதாங்க.
மக்களுக்கு கொடுக்குற முறைகளை பாருங்க.
மக்களுக்கு கொடுக்க முறைகள் இதான்.
தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் வெள்ள நீரானது ஊருக்குள் புகுந்ததால் அப்பகுதி மக்கள் சோறு தண்ணி இல்லாமல் சிரமப்பட்டு வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கும் திமுகவினர் மக்கள் கைகளில் கொடுக்காமல் தூக்கி வீசியதற்கு பல தரப்பினர்களும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக வெள்ளத்தில் சிக்கிய மக்களை மீட்க எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்காத திமுக அரசு மக்களுக்கு கொடுக்கும் நிவாரணப் பொருட்களையாவது கையில் கொடுக்கலாம் என்றும், மக்களின் கால்களில் விழுந்து தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்துவிட்டு ஆட்சி அதிகாரம் இருக்கும் திமிரில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை பிச்சை போடுவது போல் தூக்கி வீசுவதாக சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மேலும் மக்கள் பசியும் பட்டினியுமாக துடித்துக் கொண்டிருப்பதாகவும், குடிக்க தண்ணீர் கூட இல்லாமல் வீடுகளுக்கு முன் தேங்கிய கழிவுநீரை பிடித்து குடிப்பதாக அப்பகுதி மக்கள் கதறி வரும் நிலையில் முதல்வர் பதவிக்கு தகுதியே இல்லாத ஸ்டாலின் ஆட்சி செய்தால் மக்கள் கதறும் நிலைதான் ஏற்படும் என நெட்டிசன்கள் விமர்சித்து வருகின்றனர். எடப்பாடி பழனிசாமி, நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்பட பல அரசியல் கட்சி தலைவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து உணவுப் பொருட்களை கையில் கொடுத்து வரும் நிலையில் வெள்ளத்தில் சிக்கிய மக்களை காப்பாற்ற வேண்டிய முதல்வர் ஸ்டாலின் டெல்லி சென்று கூட்டணி பேரம் பேசுகிறார் என்றால் ஓட்டுக்கு பணம் கொடுத்தால் மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்ற ஆணவம் ஸ்டாலினுக்கு இருப்பதாகவும், நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு கேட்டு வரும் திமுக அமைச்சர்களை மக்கள் விரட்டி அடித்தால் தான் ஸ்டாலினின் ஆணவம் குறையும் என அரசியல் ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.